வந்து இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு டிஃபன் கடை business பண்ணணும்னா எவ்வளவு முதலீடு இருந்தா தாத்தா அந்த business பண்ண முடியும்?
முதல்ல 1000 ரூபாய் எல்லாம் குழம்பு வைக்கணும்னா கவுச்சி குழம்பெல்லாம் வைக்கணும்னா 1000 ரூபாய் வைக்கணும்.
1000 ரூபாய் வைக்கலாம்.
1000 ரூபாய் வச்சா 2000 ரூபாய் ஒன்னாக்கா 1000 ரூபாய் லாபம் வச்சா போதும்.
ஆ. சரிங்க தாத்தா.
ஆமா, இது வந்து ஐஎஸ் இடம், வாடகை கிடையாது.
ஆ. ஆ. சரிங்க தாத்தா.
இது வரைக்கும் அனுபவிக்கலாம்.
ஓகே தாத்தா.
ஆமா, கரண்ட் கிடையாது.
ஆ ஆ ஆ.
இதுதான் எங்க யாருடைய கஷ்டம் தான் எல்லாமே.
ம் ம் ம்.
இந்த அம்மா வந்து சாமான் கழுவிட்டு போயிடுவாங்க, பாத்திரம் கழுவிட்டு, அவ்வளவுதான்.
சரிங்க தாத்தா. ஆ ஆ. அவங்களுக்கு எவ்வளவு தாத்தா சம்பளம் தரீங்க?
அவங்க 100 ரூபாய் தான்.
100 ரூபாய்.
அது எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க. டீ சாப்பிடுவாங்க, ஒரு டீ வேணும், அவ்வளவுதான்.
ம் ம் ம். ம். இப்போ வந்து எவ்வளவு முதலீடு இருந்து பண்ணாத ஒண்ணு, அதே மாதிரி உங்க எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் சொல்லுங்க தாத்தா. எவ்வளவு வருஷமா நீங்க இந்த தொழில் பண்றீங்க?
15 வருஷம் வச்சுக்கிறேன் கடை.
15 வருஷமா வச்சிருக்கீங்களே. இப்போ வந்து 15 வருஷத்துல நீங்க நிறைய இந்த தொழில கத்துன்னு இருப்பீங்க, நிறைய விஷயம் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்ப புதுசா இந்த வேலைக்கு வந்து டிஃபன் கடை வைக்கலாம்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு என்ன நீங்க பண்ண சொல்றீங்க தாத்தா?
அது வந்து பழகணும்னா உடனே டிஃபன் கடைலாம் வைக்க முடியாது.
ம். டிஃபன் கடை வைக்க முடியாது. ஆ.
உடனே வச்சு அதை ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ம் ம்.
நான் 3 மணிக்கு வந்தேன்னா தான்
அப்பத்துல இருந்து செய்யணும்.
ம்.
எனக்கு டைம் சரியா இருக்கும். 4 மணிக்கு கார சட்னி வதக்கிட்டு தேங்காய் சட்னி ஆகிட்டு வடை மாவு எடுத்துக்கின்னு மாவு எடுத்துக்கின்னு இங்கே வந்துடுவேன்.
ஓகே தாத்தா. ஆ.
5 மணிக்கெல்லாம்.
இங்க வந்து 5 மணிக்கெல்லாம் வந்துருவீங்க.
5 மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக கடையில் இருப்பேன்.
சரிங்க தாத்தா.
5 மணிக்கு வந்தேன்னா முதல்ல டீ போடுவேன், அதுக்கப்புறம் பருப்பு போடுவேன், அதுக்கப்புறம் சாம்பார் தாளிப்பேன், அதுக்கப்புறம் இட்லி ஊற்றுவேன், அதுக்கப்புறம் வடை போடுவேன்.
ஆ. ம். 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 ம்.
8 மணி வரைக்கும் வேலை சரியா இருக்கும்.
8 மணி வரையும் செய்யாது.
8 மணி தான் வெளியே போவேன், உள்ள வந்துட்டேன்னா அவ்வளவுதான்.
ஓகே தாத்தா. ஆ ஆ,
ஒரு நாளைக்கு ஓடும், ஒரு நாளைக்கு ஓடாது. ஓடிச்சுன்னு வச்சுக்கா 600 700 கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ. ஒரு நாளைக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுதான் தாத்தா, இப்ப புதுசா வந்து இப்ப நிறைய வந்து கடை வந்து ஹோட்டல் கடை மாதிரி எல்லாம் வைக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிட்டு வைக்கலாம்னு சொல்லி இறங்குவாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றது? இந்த டைம்ல வந்து டிஃபன் கடை பெட்டரா வேண்டாமா?
மதியம் வந்து ஆள் இருந்தா பிரியாணி சாப்பாடு போட்டா ஓடும்.
ம். அப்படியா தாத்தா?
ஆமா, நான் மதியம் போட்டேன்னா நான் காலையில போட முடியாது கடை.
ஆ. காலைல போட முடியாது. இப்ப போட்டா வந்து 3 வேளை வைக்கிற மாதிரி போட்டா பெட்டரா?
3 வேளை கேட்கற மாதிரி போட்டாக்கா கண்டிப்பா 2000 ரூபாய் கிடைக்கும்.
கண்டிப்பா ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் கிடைக்கும்.
2000 ரூபாய் கிடைக்கும்.
மாசம் அப்போனா 60,000 ரூபாய் கிடைக்குமா தாத்தா?
ஆமா,
இப்ப வந்து இந்த தொழில்ல வந்து ருசியும் முக்கியம்னு சொல்லி சொல்றாங்களா தாத்தா? இப்ப அதை நீங்க என்ன தாத்தா சொல்றீங்க?
எப்படி ருசி?
இப்ப வந்து ஒரு தொழில் நீங்க பண்றோம்னா நிறைய நம்ம டேஸ்ட்டை பொறுத்து தான் நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் வருவாங்க. அதை பத்தி நீங்க என்ன தாத்தா சொல்றீங்க?
அதுதான் வந்து நாள் ஆகணும்.
ம். நாள் ஆகணும்.
உடனே வச்சு நம்ம டேஸ்ட் கொடுக்க முடியாது.
சரிங்க தாத்தா. ம்.
சாம்பார் வைப்பாரு, கறி குழம்பு கூட ஒரு ஒரு நாளைக்கு வச்சு கொண்டாடுவாரு.
ஆ. ம் ம் ம்.
சட்னி 2 வகை சட்னி எடுத்தாரு.
2 சட்னி, ஒரு சாம்பார், வடை, இட்லி, முட்டை தோசை, ஆப்பாயில், ஆம்லேட்டு.
ம் ம். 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 ஆனா இதுல முக்கியம் என்னன்னா அந்த டைமுக்குள்ள அவங்க இப்போ 7 மணிக்குள்ள டிஃபன் நீங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆகணும் தானே தாத்தா?
ஆமா, 7:30 ரெடி ஆயிடும்.
நீங்க எத்தனை மணிக்கு தாத்தா நீங்க எழுந்து இது ரெடி ஆகுறதுக்கு?
3 மணிக்கு எழுந்துவேன்.
3 மணிக்கு எழுந்து.
3 மணிக்கு வந்தால் தான் வெங்காயம் எல்லாம் வதக்கிட்டு வச்சுட்டு குளிச்சுட்டு 4 மணிக்கு 4:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஆ. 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 ஆ.
2 சட்னி ஆட்டணும், வடை மாவு ஆட்டணும்.
2 சட்னி. ஓகே தாத்தா.
அதுக்கப்புறம் 5 மணிக்கெல்லாம் இங்கே இருப்பாங்க ஷார்ப்பா.
ம். இப்போ தாத்தா இப்போ ஒரு கடை வைக்கிறாங்கன்னா முதல்ல என்னென்ன தாத்தா வாங்கணும்?
எல்லாமே வாங்கணும். இட்லி உண்டா வாங்கணும், 2 குக்கர் வாங்கணும், கடாய் வாங்கணும், கரண்டிங்க வாங்கணும், 2 சட்னி 2 கரண்டி வாங்கணும், சாம்பாருக்கு 2 கரண்டி வாங்கணும்.
ஆ. சரிங்க தாத்தா. கடாய் வாங்கணும், ஆ ஆ சரிங்க தாத்தா. சாம்பார் 2 கரண்டி வாங்கணும். ஆ ஓகே தாத்தா.
ஆமா, அதுக்கு ஒரு குண்டா வாங்கணும். டீ போடணும்னா அதுக்கு 2 குண்டா வாங்கணும்.
டீக்கு 2 குண்டா வாங்கணும். இப்போ ஆ ஆ இவ்வளவுமே இருக்கு.
ஆமா, அதுக்கு ஒரு டீஸ்பூன் தனியாக வாங்கணும், ஃபில்டர் வாங்கணும். இது இவ்வளவுமே இருக்குது இதுல. ஆமா,
ஆ
அது ஒரு தடவை வாங்கிட்டா அதை வச்சு நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் ஒண்ணு ஒண்ணா பாத்துக்கலாம்.
அனுபவம் வேணும்.
சரிங்க தாத்தா.
அனுபவம் இல்லைன்னா டிபன் கடை போட முடியாது.
கஷ்டமா ஆ
ஒரு நாளைக்கு கூட நடத்த முடியாது.
அப்படியா தாத்தா?
ஆமா,
ஆனா நல்லா பேசணும், அவங்க கிட்ட பேசணும்.
வரவங்களாண்டு வந்து வாடா போடான்னு பேசக்கூடாது.
ஆ அப்படியா தாத்தா?
வாங்க போங்க.
ஆமா, பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் வாங்க போங்க, வாங்கினா போங்கன்னு தான் பேசணும்.
ஆ ஆ ஆ
இந்தியில பேசலன்னா தெலுங்கு பேசணும். வா பையா போ பையான்னு அப்படிதான் பேசணும்.
நம்ம பேசுறத பொறுத்து தான் அவங்க அடுத்த வாட்டி வர்றது.
ஆமா,
ம்
அதே மாதிரி கொஞ்சம் ஒரு 10 மணி ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, சட்னி சாம்பார் அப்படியே தூக்கி வச்சுடுவேன்.
ம் ஏன் தாத்தா?
அவங்கள ஊற்றி சாப்பிட்டுன்னு வேஸ்ட் ஆகக்கூடாது, வேஸ்ட் ஆகக்கூடாது.
அப்படியா? ஆ ஆமா தாத்தா.
வேஸ்ட் ஆகக்கூடாது, கீ ஊற்றிடணும்,
இப்ப சில பேர் பெரிய பெரிய ஹோட்டல்ல சில பேர்லாம் பண்றாங்கல்ல, இன்னைக்கு பண்ணதை வந்து நாளைக்கு இது பண்றது, அதெல்லாம் நீங்க எப்படி தாத்தா அதை நினைக்கிறீங்க?
அதெல்லாம் யூஸ் பண்ண
கீ ஊற்றிடுவேன் நான்,
கீழே ஊத்துருவீங்க. இந்த ஒரே நேரம்
ஒரே நேரம் தான், ஒரு நேரம் தான் நானே தான் கீழே ஊத்திட்டு கழுவி வைக்கிறேன்.
கீ ஊற்றிடுவேன்.
கழுவி வைக்கிறீங்க.
மாவு மட்டும் இருந்தாக்கா அவங்க கச்சி மாவு வந்து கீ ஊற்றிடுவேன்.
சரி தாத்தா, இப்போ எல்லாம் புது புது சாமான்லாம் வாங்குறதுக்கு ஒரு எவ்வளவு தாத்தா? ஒரு 5000 ரூபாய் வச்சா இந்த சாமானுங்க எல்லாமே வாங்கிடலாமா?
இந்த மாதிரி போலாம்.
50,000 மேலா வந்து சாமான் வாங்கினவ,
50,000 மேல ஆகுமா தாத்தா? இப்போ
இந்த சாமான் தான் வாங்கினவ
இந்த சாமான்லாம் வாங்குறதுக்கு 50,000 ஆகுமா தாத்தா?
50,000 ஆகும்.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ 50,000 ரூபாய்க்கு மேல ஆகுமா தாத்தா?
எல்லாம் ஜக்கு பக்தி இட்லி நோடுறது குண்டான், 2 குக்கரு, தட்டு, கரண்டிங்க, இட்லி குண்டான், இதெல்லாம் வாங்கினாலே 50,000 மேல ஆகும்.
இந்த வண்டி தாத்தா?
இந்த வண்டி நான் வாங்கும் போது
ம்
16,000 ரூபாய்.
16,000 ரூபா தாத்தா.
ஆமா, ஓட்டையில் வாங்கினது.
ம் ஆ சரிங்க தாத்தா.
வாங்கி 10 வருஷம் ஆயிடுச்சு.
தாத்தா இப்போ அது பண்ணும்போது அது ஒரு 50,000 ரூபா சொல்றீங்க. மல்லிகை சாமான் அதெல்லாமே தாத்தா
அதுதான் வந்து நான் ஒரு நாளைக்கு வாங்கினா 700 ரூபாய்க்கு வாங்குவேன்.
700 ரூபாய்க்கு வாங்குவீங்க.
2 நாளைக்கு அட்ஜஸ்ட் ஆயிடும்.
2 நாளைக்கு அது ஆயிடும்.
காய்கறி, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் வந்து டெய்லி வாங்கணும்.
ஆனா இப்போ டிஃபன் தொழிலை பொறுத்தவரையும் நம்ம அதுல இறங்கினா நம்ம வந்து லாஸ் ஆக முடியாது, கஷ்டம்.
கஷ்டம்தான்.
ஆனா நீங்க சம்பாதிக்கலாம் தானே தாத்தா? கஷ்டப்பட்டா சம்பாதிச்சிடலாம்.
ஆமா, போடணும்.
ம் ஓடணும். இப்ப நல்லா மூவிங்கா இருக்கிற இடத்துல நம்ம பார்த்து கடை
நல்லா ஓடின்னு தான் இருந்து 2 மாசம் வியாபாரம் டல்.
2 மாசம் டல்லு. நீங்க ஒரு டைம் நல்லாவும் போவோம்.
ஆமா, ஏன்னா இந்த மாசம் அப்படிதான் இருக்கும்.
அப்படியா தாத்தா?
இந்த 2 மாசம் போயிடணும்.
சரிங்க தாத்தா.
ஜனத்துங்களுக்கு வேலை கிடையாது.
அப்படியா?
கூலி ஆள் சாப்பிட்றவங்க தான் இங்க. லாரி டிரைவர்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ஆமா ஆமா.
போற மாதிரி இருந்தா சாப்பிடுவானுங்க. ஆள் சாப்பிட்ற மாதிரி இருந்தா 2 பேர் 3 பேர் சேர்ந்து சாப்பாடு சேர்த்துக்கானுங்க.
2 பேர் 3. அப்படியா தாத்தா?
2 வேலை தேடுறானுங்களுக்கு.
ம்
அதனால அந்த கொத்தனார் வேலைக்கு போறாங்க வராங்க போது அவங்கள மாதிரி ஆளை வந்து சாப்பிட்டா தான் இங்க வியாபாரம்.
அப்படியா தாத்தா?
ஆமா
இப்போ நம்ம பண்ணும்போது ஸ்டார்டிங்ல சின்னதா வச்சு கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிக்கினாங்கன்னா.
ஆமா, முதல்ல கை வண்டி வச்சேன், அப்புறம் கொட்டா போட்டேன்.
அப்புறம் பண்ணணும்.
சரிங்க தாத்தா.
இவ்வளவு சாமானம் கொளுத்திட்டானுங்க எழுந்திரிச்சு. அதுக்கப்புறம் செட் அடிச்சேன். செட் அடிச்சு 8 வருஷம் ஆயிடுச்சு.
8 வருஷம் ஆச்சு.
சரிங்க தாத்தா.
அதுதான்.
சரி, புதுசா பண்றவங்களுக்கு இப்போ நீங்க சொன்ன வார்த்தையை வச்சு நிறைய பேர் வந்து ஒரு இந்த business பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க.
அது வந்து புதுசா பண்றவங்களுக்கு வந்து வாடகை போற மாதிரி இருந்தாக்கா ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் 4000 ரூபாய் சம்பாதிச்சா தான் கட்டுப்படி ஆகும்.
கட்டுப்படி
கட்டுப்படி ஆகும். இப்போ வந்து நல்லா ஒரு மூவிங்கா இருக்கிற சிட்டி சைட்ல அந்த மாதிரி நம்ம வச்சோம்னா ஓடும் தாத்தா.
அதுதான் என்ன 3000 4000 சம்பாதிச்சா தான் வாடகை 500 ரூபா 600 ரூபானா கூட கொடுத்துட்டு மிச்சம் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும்.
ம் ம்
2 பேர் செய்யணும்னா ஒரு ஆள் சிம்பிளா பார்த்தாலும் 600 ரூபா சம்பளம்.
சரிங்க தாத்தா. ஆ 600 ரூபா சம்பளம்.
ஆமா, குவான்டி பர்சன் செய்தா கூட 600 ரூபா கணக்கு போடணும்.
ஆ ஆ ஆ ஆ 200 ரூபா.
கேஸுக்கு ஒரு 300 ரூபா கணக்கு போடணும், 200 ரூபா. நம்ம செய்யற கூலி கணக்கு பண்ணணும், நம்ம வாங்குற சாமான் கணக்கு பண்ணணும்.
ஆ ம். இப்போ தாத்தா உங்களுக்கு வந்து இந்த தொழிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு எப்படி தாத்தா தோணுச்சு?
நான் எங்க வீட்டுல வச்சிருந்தேன் முதல்ல, நான் ஹெல்ப் பண்ணுவேன், வேலை செய்யிருந்தேன் கம்பெனில.
இது இந்த தொழிலை நீங்க புடிச்சி தானே வந்தீங்க, இல்ல வலுக்கட்டாயத்தினால வந்தீங்களா?
எங்க வீட்டுல தான் போடுதான் முதல்ல.
ஆ
நான் வேலைக்கு செகண்ட் ஷிஃப்ட் போறேன்னா காலையில வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிடுவேன்.
ஆ சரிங்க தாத்தா.
ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போறேன்னா 2 மணிக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
ம் ம்.
நைட்ல 11 மணி வரைக்கும் இருப்பேன்.
இப்போ நீங்க இந்த தொழிலை நம்பி இறங்குறதுனால உங்களுக்கு வந்து இந்த தொழில்னால உங்களுக்கு கஷ்டம்லாம் இது
இப்ப கம்பெனி மூடிட்டாங்க, அதனால வந்து இது விட்டா வேற பொழப்பு கிடையாது எனக்கு.
பொழப்பு கிடையாது. அதனால இந்த தொழிலை நம்பி வந்ததுனால உங்களுக்கு எதுவும் நஷ்டம்லாம் இல்லைல்ல தாத்தா?
நஷ்டம் கிடையாது நம்மளுக்கு.
ஆ
போடுற காசு வந்தா போதும் எனக்கு.
காசு கஷ்டம் வேலை.
போற காசு வந்தா போதும்.
போடுற காசை வந்தா போதும் எனக்கு.
ஆ வந்தா போதும்.
எனக்கு ஒரு நாளைக்கு 1800 ரூபா 1000 ரூபா வந்தா போதும்.
ஆ 1200.
எனக்கு 300 ரூபா, கேஸுக்கு 200 ரூபா, இந்த அம்மாவுக்கு 100 ரூபா, மிச்சம் கடை ரொட்டேஷனுக்கு.
ஆ ஆ ஆ கடைக்கு ரொட்டேஷன். சரிங்க தாத்தா.
சாப்பாடுலாம் வந்து எங்க பசங்க கொடுத்துருவாங்க.
பசங்க கொடுத்துருவாங்க.
காலையில இங்க சாப்பிட்டாலும் சாப்பிடுவோம், சாப்பிடலான்ட்டு ரெண்டு டீ வச்சுடுவேன்.
இப்ப புதுசா பண்றவங்களுக்கு வந்து 3 வேளைக்கு வாடகைக்கு போறாங்கன்னா 3 வேளைக்கு சேர்த்து வச்சாங்கன்னா அவங்களுக்கு லாபம்ன்றீங்க.
3 வேளை போட்டா
ஆ
லாபம் கண்டிப்பா
ஒரு நாளைக்கு வாடகை 500 ரூபா 600 ரூபானா கூட அவங்க 2 பேரும் கூலி 600 ரூபா 600 ரூபா 1200 ரூபா பேசி சிம்பிளா பார்த்தா கூட 3000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கணும் அவங்க.
ஆ சரிங்க தாத்தா. ம் ம், ம்.
சம்பாதிக்கலாங்க. மெயின் வேலை செஞ்சா சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம்.
ஆமா,
ஆ ஆ அப்படிங்களா?
இது வந்து டொக்கு மாதிரி எல்லாம் வீடுங்க இருக்குது. அதனால
அதே மாதிரி எல்லாமே போடணும், டீயும் போடணும்.
டீயும் போடணும். ம். டீ கடைனா அப்போ உங்களுக்கு நீங்க டிஃபன் கடைக்கு 3 மணிக்கு எழுந்துக்கணும், நீங்கன்னா டீ கடைக்கெல்லாம் இன்னும் சீக்கிரம்.
முதல்ல வந்து டீ தான் போடுவேன்.
அப்படியா தாத்தா?
அதுக்கப்புறம் பயிர் போடுவேன் குக்கர்ல, பெரிய குக்கர்ல.
ஆ ஆ ஆ ம் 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 ம்.
ரெண்டாவது சாம்பார் தாளிப்பேன். அதுக்கப்புறம் தான் இட்லி ஊற்றுவேன். அதுக்கப்புறம் வடை போடுவேன்.
சரிங்க தாத்தா.
அவ்வளோதான், மேட்ரு க்ளோஸ்.
Matter close. ஆ ஆ
அதுக்கப்புறம் உப்பு பார்த்து செக் பண்ணி இட்லி இறக்கிட்டு 8 மணிக்கு தான் வெளியே போவேன். 5 மணிக்கு வந்துடணும்.
ம் ம். சரிங்க தாத்தா. இப்போ புதுசா பண்றவங்களுக்கு நீங்க சொன்ன வார்த்தைங்க எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் தாத்தா நமக்காக.
கஷ்டப்படணும், ஒழுப்பு கொடுக்கணும்,
ம். குழம்பு குடிக்கலாம். ஆ ஆ. சரிங்க தாத்தா.
தூக்கத்துக்கு அடிமையாக கூடாது.
ஆ ஆ, ஆ.
2 மணி 3 மணிலாம் இருந்துக்கணும்.
ம்.
அப்பதான் காலையில 7 மணிலாம் டிஃபன் ரெடி ஆகும்.
7 மணிக்கெல்லாம் நம்ம டிஃபன் கரெக்டான டைம்னா 7 மணிக்கு ரெடி ஆயிடணும் தாத்தா?
7 மணி ரெடி பண்ணிடணும்.
ம் ம், ம்.
நான் 7க்கு தான் ரெடி ஆகும் நம்ம கையில்.
சரிங்க தாத்தா.
ஆமா,
ஆ ஆ, ஆ.
சரிங்க தாத்தா.
3 மணிக்கு இருந்தா தான் சரியா இருக்கும் டைம்.
ஆ. சரி.
அவங்க 2 சட்னி வைக்கிறதுக்கு, வடை மாவு ஆட்டுறதுக்கு, மாவு ஊற்றி வைக்கிறதுக்கு, இதெல்லாம்.
ஆ. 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 சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா.
நான் 11 மணிக்கு வருவேன்.
கரண்ட் இருந்தாக்கா
ம்.
அதுக்குள்ள இவரு வேலை முடிச்சு.
ம்.
கடையில எல்லாத்தையும் ஆட்டிக்கலாம்.
கடையில இது பண்ணிக்கலாம்.
கடை கரண்ட் இல்லைன்னா வீட்டுல தான் செய்து எடுத்துன்னு வரணும்.
சரி, எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 3 மணில இருந்து 4 மணிக்கு எழுந்தே ஆகணும் தானே தாத்தா டிஃபன் கடை வச்சீங்கன்னா?
கண்டிப்பா.
3 மணிக்கு இருந்தா தான் டைம் சரியா இருக்கும்.
அப்படியா தாத்தா?
ஆமா, 4 மணிக்கு 4:30க்கெல்லாம் இருந்தோம்னா அவ்வளவுதான்.
சரி, ஒரு கடை ஆரம்பிக்கணும்னா இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னா ஒரு 1 லட்ச ரூபா இருந்தா போதும் தாத்தா? நல்ல கடையா வச்சிடலாம்.
1 லட்ச ரூபா ஆகும். 1 லட்ச ரூபா ஆகும்.
சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா.
மினிமம் இவ்வளவு பெரிய கடை வைக்கணும்னா மெயின் ரோட்ல எப்படியோ குறைஞ்சது வாடகை எப்படியோ 5000 ரூபா கேட்பான் மாசம்.
ஆ. 5000 ரூபாய் கேட்பாங்க. ஆமா தாத்தா, கண்டிப்பா கேட்பாங்க.
அட்வான்ஸ் எப்படியோ 50,000 கேட்பான்.
50,000 கண்டிப்பா கேட்பாங்க. ஆமா ஆமா.
அதனால வந்து இவ்வளவு பெரிய கடைக்கா கேட்பான் கண்டிப்பா.
கண்டிப்பா கேட்பாங்க.
அட்வான்ஸ் கொடுத்தா நம்ம திருப்பி வாங்கிட்டு போறோம்.
அதனால வந்து
ஆமா ஆமா.
வாடகை.
5000 ரூபா வாடகைனாக்கா அது வந்து நீ 3 வேளையும் கடை போடணும்.
ஆமா தாத்தா, ஆமா தாத்தா.
3 வேளையும் கடை போட்டு சிம்பிளா பார்த்தா ஒரு 3000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கணும் நீ.
ஆ. ஆமா தாத்தா, கண்டிப்பா தாத்தா.
அது 3000 ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சா தான் நீ வாடகை கொடுக்க முடியும், ரொட்டேஷன் பண்ண முடியும்.
ஆ. கண்டிப்பா தாத்தா.
இல்லைன்னா முடியாது.
ம், சரிங்க தாத்தா.
அவ்வளவுதான்.
நம்ம சேனலுக்கு வந்து இப்படிப்பட்ட பேட்டி நீங்க கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தாத்தா. ஏன்னா சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா.
கஷ்டப்படணும். தூக்கத்துக்கு அடிமையாக கூடாது இந்த தொழில்ல.
ஆ. சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா.
அவ்வளவுதான்.
Thanks sir.